5 குயிக் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் முதல்ல பார்க்க போகிறது பூண்டு பொடி சாதம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு 10 பூண்டு பல்லையும் சேர்த்து நல்ல ஒரு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை நிறுத்தி ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ சாதத்தை வடித்து அதில் கொஞ்சம் உப்பும் எண்ணெயும் சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. உதிரி உதிராக வரட்டும். அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு இந்த சட்னி பொடியை போட்டு கலந்துட்டிங்கன்னா பூண்டு பொடி சாதம் தயார். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். முன்னாடியே தயார் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் வெஜிடபிள் ரைஸ்க்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இது கூட கரம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நீள வாக்கில் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்தோம்னா நல்ல கோல்டன் கலர் ஆகும் அந்த வெங்காயம் சீக்கிரமாக. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிக்கோங்க. 2 கீரின பச்சை மிளகாய், 4-5 கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இங்கே கேரட்டு, அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் எடுத்திருக்கேன். விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு நம்ம புழுங்கரிசி, நார்மல் சாப்பாட்டு அரிசி 10 நிமிஷம் களைஞ்சி ஊற வச்சு அதோட சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கர்டோ இல்லாட்டி லெமன் ஜூஸோ சேர்த்துக்கோங்க. 2 விசில் விட்டு எடுத்தால் அட்டகாசமான வெஜிடபிள் பிரியாணி தயார். சிப்ஸு, தயிர் பச்சடி, குருமாவோட சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் சட்டுன்னு லஞ்ச் பாக்ஸ் ரெடி செய்யறதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி சாதம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வைங்க. 5 நிமிஷம் கழித்து அதை எடுத்து மிக்சியில் சேர்த்து இது கூட ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு கொஞ்சம் உப்பு, ஒரு சின்ன துளி அளவு சர்க்கரை விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. 2 கப் சாதத்தை வடித்து நல்லா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பரப்பி ஆற விட்டுடுங்க. ஒரு வாணலியில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதையும் சேர்த்து கூட கொஞ்சம் மிக்சியை தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்தில் எண்ணெய் இந்த மாதிரி மிதக்க ஆரம்பிக்கிறப்ப ரைஸை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்தா நம்மளோட கருவேப்பிலை கொத்தமல்லி சாதம் ரெடி. குயிக்காக பண்ணுற குடமிளகா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா. இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம், கடலைப்பருப்பு, தனியா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு திருவின தேங்காய் இதையும் போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தெடுத்து ஆற வச்சு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியோடு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க.
அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை காய வச்சு கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணி போட்டு 2 குடமிளகாயும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கட்டும். இப்போ 2 கப் சாதத்தை வடிச்சுக்கோங்க. தனியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொண்டக்கடலையை நைட்டே நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் வேக வச்சு இதோட சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ப்ரோட்டீன் சேரணுங்கிறதுக்காக. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த பொடியையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டு கலர்னா ரெடி. நெல்லிக்காய் புளியோதரைக்கு 6 நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. புளியை தனியாக கரைச்சிக்கோங்க. நெல்லிக்காயை விதையை நீக்கிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் புளி கரைக்கிறதுக்கு. இப்போது ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதியும் போட்டு புளி தண்ணியும் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுடுங்க. 2 கப் சாதத்தை வடித்து நல்லா ஒரு தட்டில் பரப்பி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் விட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. 5 நிமிஷத்தில் அந்த நெல்லிக்காய் கலவையில் எண்ணெய் மிதந்து வந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சிருக்கிற சாதத்தில் இந்த கலவையை போட்டு நல்லா கலந்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கலந்திங்கன்னா நெல்லிக்காய் புளியோதரை ரெடி.